வணக்கம் Lanka4 உறவுகளை, மீண்டும் ஒரு செய்தியோடு, முக்கிய செய்தியோடு சந்திக்கின்றோம். இது ஒரு சர்ச்சை செய்தியாக கூட இருக்கலாம். இருந்தாலும் காலத்தின் கட்டாயம் கருதி, மக்களின் தேவை கருதி, இளைஞர்களின் தேவை கருதி, மும்மொழி கல்வியின் தேவை கருதி நாங்கள் இச்செய்தியை ஒலிபரப்புவதாக இருக்கின்றோம். அதனூடாக Lanka4 ஊடகம் பெருமைப்படுகிறது. ஆம், செய்திக்குள் போகலாம். மாநகர சபை ஒன்று கூடல் நடைபெற்றது. நீங்கள் சென்ற வாரம் அறிந்திருப்பீர்கள். அங்கே அனைவரும் திரு சந்திரசேகர் அவர்கள் வந்து செல்கின்ற பொழுது, வருகின்ற பொழுது அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினார்கள், பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே வேளையிலே பல ஊடகங்களிலேயும் ஒளிபரப்பப்பட்ட செய்தி இது. இருந்தும் அதிலே ஸ்ரீதரன் அவர்கள், மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினராக ஸ்ரீதரன் அவர்கள் தேசியத்திற்காகவும் மக்களுக்காகவும் குரல் கொடுக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள் பொது மக்களால் அனைவராலும் பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட ஸ்ரீதரன் அவர்கள் எழுந்து கை கொடுக்காமல் இருந்த பொழுது சந்திரசேகர்கள் அவர்கள் சென்று கைகளாக கொடுத்து அவர் நகர்ந்து செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆம், அது சில வேளையில் ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய உபாதை காரணமாக எழுந்து நிற்க முடியாமல் ஏதோ இருந்தாரோ என்பது தெரியாது. இருந்தாலும் கூட அப்படியாக இருந்தால் அதனை நாங்கள் தவிர்த்து அது செய்தது சரி தவறு என்பதை தாண்டி நாங்கள் நகர்ந்து செல்லலாம். இருந்தாலும் அவர் இருந்து கொண்டு மரியாதை கொடுக்கக்கூடாது என்பதற்காக இருந்திருந்தால், நாங்கள் உற்று கவனிக்க வேண்டிய விடயம், மரியாதை கொடுக்கக்கூடாது என்று இருந்திருந்தால், பிரதேச வேறுபாடு காட்டியிருந்தால், அதாவது மலையக தமிழராக வம்சாவளியிலே வந்தவர் சந்திரசேகர் அவர்கள். ஏற்கனவே ஸ்ரீதரன் அவர்கள் தோட்டக்காட்டான் என்ற ஒரு சர்ச்சையிலே மலையக தமிழர்களை இழிவாக திரு சந்திரகுமார், எம்பி சந்திரகுமார் அவர்களை கூறுவது போன்று மலையக தமிழர்களை கொஞ்சம் இழிவாக பேசியதை நாங்கள் ஒரு ஊடகத்தினூடாக பார்த்திருந்தோம். அனைவரும் அந்த ஒளிநாடாவை கேட்டிருந்தோம். இருந்தாலும் கூட அப்படி ஒரு சர்ச்சையில் மாட்டுப்பட்ட ஸ்ரீதரன் இப்படி செய்வாராக இருந்தால் இவர் பிரதேச வேறுபாடு, இன மத வேறுபாடு காட்டக்கூடிய ஒருவர் காட்டியிருக்கிறார் என்பது முக்கியமாக குற்றம் சுமத்தப்பட வேண்டிய, அவர் மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் போராட்டம் என்றெடுக்கின்ற பொழுது ஸ்ரீதரன் நேரடியாக போராட்டத்தில் ஈடுபடாவிட்டாலும் அவருடைய சொந்தக்காரர்கள் அல்லது மனைவியின் சொந்தக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கலாம். அதன் ஊடாக இவர் தானும் போராட்டத்தில் இருந்தவன், போராட்டத்திற்கு நானும் வலுச்சேர்த்தவன் என்று கூறிக்கொள்ளலாம். சரி, அது ஒரு புறம் இருக்கு. அதே வேளையிலே மலையக மக்களிலே பலர் போராட்டத்திலே இருந்தார்கள், பல தளபதிகள் இருந்தார்கள். குறிப்பாக கூறப்போனால் கிளிநொச்சி சந்திரன் பூங்கா முத்துலிங்கம் அவர்கள் கூட ஒரு மலையக வம்சாவளியைச் சேர்ந்த கிளிநொச்சி 4ஆம் வாய்க்காலிலே இருந்த ஒருவர் ராமசாமி முத்துலிங்கம் எனப்படுகின்ற சந்திரன் பூங்கா, சந்திரன் என்ற இயக்க பெயரை உடைய அந்த பூங்காவினுடைய பெயரையும் சந்திரன் பூங்கா என்று வைத்தார்கள். அவரும் தமிழ்ச்செல்வனுக்கு முன்பாக வன்னி மாவட்ட அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்தது ஸ்ரீதரன் அவர்களுக்கும் தெரியும். அதைவிட பிரிகேடியர் பால்ராஜ் அவர்களும் நிச்சயமாக அவரும் மலையக வம்சாவளியைச் சேர்ந்தவர். 83ஆம் ஆண்டு கலவரமோ அதன் முற்பாட்டு கலவரத்தின் ஊடாக மலையகத்திலிருந்து கிளிநொச்சியில் வந்து குடியேறியவர்கள். அதைவிட பெரும்பான்மையாக நாங்கள் சில உண்மைகளையும் பேச வேண்டும். பல வறுமை கோட்டின் கீழே இருந்த மலையக வம்சாவளி இளைஞர்கள், யுவதிகள் இயக்கத்திற்கு கட்டாயமாக அழைத்து செல்லப்பட்டார்கள். வற்புறுத்தி அழைத்து செல்லப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். மற்றவர்களோடு இணைந்து அவர்கள் மாத்திரமல்ல, மற்றவர்களோடு இணைந்து கடைசி யுத்தத்தின் போது போருக்குள் திணிக்கப்பட்டவர்கள். அதே வேளையிலே போருக்கு கடினமாக அவர்களுடைய உழைப்புகள் இல்லாமல் இருந்த பொழுது, வறுமை கோட்டின் கீழ் இருந்த பொழுது பல இளைஞர்கள், யுவதிகள் அந்த இயக்கத்திலே, ஒரு இயக்கம் மாத்திரமல்ல பல இயக்கங்களிலே இணைந்து சேவை ஆற்றியவர்கள், இறந்தவர்கள் என்று நாங்கள் பட்டியல் போட்டு கூறலாம். அதைவிட கடைசி யுத்தத்திலே நின்று இறந்தவர்களில் கணிசமானவர்கள் இந்திய வம்சாவளியான, மலையகத்து வம்சாவளியான இளைஞர்கள், யுவதிகள் மற்றும் மக்களும் அதற்குள் அகப்பட்டு இறந்தார்கள் என்பதும் இந்த போராட்டத்திற்கு வித்திட்டவர்களில் அதிக வித்துக்கள் மலையக வம்சாவளி வித்துக்கள் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. மாவீரர்களை துதிக்கிறீர்கள், அவர்களை வைத்து பிழைப்புவாதம் நடத்துகிறீர்கள், அவர்களை வைத்து அரசியல் நடத்துகிறீர்கள், அதைவிட தேசியத்தை பற்றி பேசுகிறீர்கள். இத அத்தனைக்கும் உரமாகவும் விதையாகவும் இருந்தவர்கள் இந்த மலையக மக்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அதைவிட தமிழரசு கட்சியிலே இருந்து பிரிந்து சென்ற சுப்பிரமணிய பிரபா அவர்கள் உட்பட பலர் இந்த பிரதேச வேறுபாடு தமிழரசு கட்சிக்குள்ளே காட்டிக்கொள்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டின் பின்னால் தான் பிரிந்து சென்றார்கள் என்பதையும், சந்திரகுமாருக்கு அதிகமாக வாக்குகள் கிளிநொச்சியில் கிடைப்பது ஸ்ரீதரனுடைய தமிழரசு கட்சியிலே அதிகமாக பிரதேச வேறுபாடுகள் காட்டுகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டின் பிற்பாடுதான் பலர் சந்திரகுமாரும் மலையக வம்சாவளியாக இருக்கின்ற காரணத்தினால் அவரோடு பலர் சேர்ந்து நிற்கிறார்கள் என்பதையும் நாங்கள் Lanka4 ஊடகம் நெற்றிக்கு நேரே சுட்டிக்காட்ட விரும்புகிறது. இதனூடாக எங்களுக்கு ஸ்ரீதரன் மீது எந்தவித காட்புணர்வும் இல்லை. வருகின்ற காலகட்டங்களிலே இவை களையப்பட வேண்டும். இப்படியானவர்கள் பாராளுமன்றத்துக்கு மாத்திரமல்ல, அரசியலுக்கு மாத்திரமல்ல, பொது சேவைக்குள்ளும் மக்கள் எடுக்கக்கூடாது என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. அதே வேளையிலே உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள், திருமணங்கள் இவற்றை அது நீங்கள் சாதி பார்க்கிறீர்களா, பிரதேச வேறுபாடு பார்க்கிறீர்களா, மலையகம் இலங்கை என்று பார்க்கல, அது உங்களுடைய சொந்த பிரச்சனை. பொது விடயம் என்று வருகின்ற பொழுது நீங்கள் கட்டாயம் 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 பிரதேச வேறுபாடோ சாதியோ மதமோ இனமோ என்று காட்டாமல் பார்க்காமல் நிச்சயமாக பொது சேவையை செய்ய வேண்டும். இல்லையேல் இந்த பொது சேவையிலிருந்து தயவு செய்து நீங்கள் விலகிக் கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீதரனை மாத்திரமல்ல, ஸ்ரீதரனுக்கு பின்னாலோ முன்னாலோ ஸ்ரீதரனுடைய கட்சியிலோ அல்லது பிற கட்சிகளிலோ இருந்தாலும் கூட தயவு செய்து நீங்கள் இதனை புரிந்து பொதுமக்களாக இலங்கை மக்களாக ஒன்றிணைந்து இலங்கையை கட்டி எழுப்புவீர்கள் என்று பொதுமக்கள் நம்பியிருக்கிறார்கள். ஆம், எங்களுடைய தாரக மந்திரம் மும்மொழி கல்வி, போதையற்ற இளைஞர்களுடைய வாழ்க்கை, ஏழ்மையற்ற வாழ்க்கை, ஆயுதம் அற்ற ஆயுத கலாச்சாரமற்ற வாழ்க்கை என்று பல விடயங்கள் இருக்கின்றன. தொடர்ந்தும் வேறு செய்திகளோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.